படித்ததில் பிடித்த ஒரு ட்ரூ ஸ்டோரி, பொம்மையின் வருகை. கேட்கலாமா? பெர்லின் நகர பூங்கா ஒன்றில் தனது பொம்மையை தொலைத்துவிட்டு அழுது கொண்டிருந்த போதுதான் அவரை பார்த்தாள் அந்த சிறுமி. 20 வயது இருக்கலாம் அவருக்கு. ஏன் அழுகிறாய் என்று கேட்டு தெரிந்து கொண்டவர் மற்றவர்களைப் போல தாண்டி செல்லாமல், வா அந்த பொம்மையை தேடலாம் என்று சிறுமியையும் கூட்டிக் கொண்டு தேடினார். தேடுவதற்குள் இருட்டி போய்விடவே, நான் நாளைக்கு வர்றேன், நாளைக்கும் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாம் பொம்மைய என்று அந்த சிறுமியை தேற்றி அனுப்பி வைத்தார் அவர். அடுத்த நாள் திரும்பி வந்தபோது அவர் பொம்மை எழுதியதாக கூறப்படும் ஒரு கடிதத்தை அந்த பெண்ணிடம் கொடுத்ததுடன் அவரே அதை வாசித்தும் காட்டினார். அந்த கடிதத்தில், தயவு செய்து அழாதே, நான் உலகை சுற்றி பார்க்க ஒரு பயணம் செல்கிறேன், சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன். அதுவரை எனது அனுபவங்களை பற்றி உனக்கு தினசரி ஒரு கடிதம் எழுதுகிறேன் என்று அந்த பொம்மை எழுதியிருந்தது. அடுத்த நாளிலிருந்து அவர் தினசரி பொம்மையிடமிருந்து வந்த கடிதங்களை கொண்டு வந்து அவளுக்கு வாசித்து காட்ட ஆரம்பித்தார். ஒவ்வொன்றும் தொலைதூர நாடுகளின் கதைகள் மற்றும் பொம்மையின் அற்புதமான சாகசங்களால் நிரம்பி இருக்க சிறுமி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். இறுதியில் எனது பயணங்கள் முடிந்தன. நாளை நான் திரும்புகிறேன். நீண்ட பயணங்கள் என் உருவத்தை சற்று மாற்றி இருக்கலாம். ஆனாலும் அது நான் தான். என்னை நீ ஏற்றுக்கொள் என்று எழுதியிருந்தது அந்த கடிதத்தில். சிறுமி மறுநாளுக்காக மகிழ்ச்சியுடன் பொம்மையின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மறுநாள் வந்த அவர் சிறுமியிடம் கேட்டு அறிந்த அடையாளங்களை ஒத்த ஒரு பொம்மையை வாங்கியிருந்தார். என்றாலும் அதை அறியாத அந்த சிறுமி வித்தியாசங்கள் சற்று தெரிந்தாலும் அவள் அந்த பொம்மையை அன்புடன் ஏற்று கட்டிக்கொண்டாள். அந்த சிறுமி வளர்ந்த பிறகு அவளுக்கு அந்த மனிதர் சொன்னது அனைத்தும் தன்னை தேற்ற சொன்ன பொய்கள் என அறிந்து கொண்டாள். ஆனாலும் அழுது கொண்டிருந்த முகம் தெரியாத ஒரு சிறுமியை மற்றவர்கள் போல கடந்து செல்லாமல் அவளை தேற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட கருணை அவள் மனதில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு பெரும் அன்பை விதைத்திருந்தது அவளுக்குள். அவளும் யாரையும் உதாசீனம் செய்யாத, அடுத்தவர் மீது அக்கறை கொண்ட நல்ல ஒரு பெண்ணாக வளர ஆரம்பித்தாள். நாட்கள் செல்ல செல்ல இந்த நிகழ்வுகள் எல்லாம் மறந்து போன ஒரு நாளில் செய்தித்தாளில் வந்திருந்த அந்த இறப்புச் செய்தியை பார்த்தபோதுதான் அன்று பூங்காவில் தன்னை தேற்றியவர் பிரபல எழுத்தாளர் பிரான்ஸ் காப்கா என்று தெரிந்தது அவளுக்கு. ஓடிச் சென்று அந்த பொம்மையை எடுத்து கட்டி கொண்டாள் அந்த பெண். அப்போதுதான் அந்த பொம்மைக்குள் மறைந்திருந்த காஃப்காவின் இறுதி கடிதத்தை கண்டுபிடித்தாள். அதில், அதில், பெண்ணே, நாம் விரும்பும் அனைத்தும் தொலைந்து போகலாம், திரும்ப கிடைக்காமலே கூட போகலாம். ஆனால் நம்பு, அன்பு வேறொரு வடிவில் நம்மை தேடி நிச்சயம் வரும் என்று எழுதியிருந்தது. மாற்றம் தவிர்க்க முடியாதது என்றாலும் அது எதிர்பாராத பரிசுகளையும் புதிய தொடக்கங்களையும் நமக்கு கொண்டு வரும் என்பதை நம்பியவர்தான் காஃப்கா. அதுதான் அந்த சிறுமிக்கு நடந்தது. நாம் விரும்புவதை சில சமயம் இழந்தாலும் ஆச்சரியமான மற்றும் அர்த்தமுள்ள வழிகளில் அவை நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை அறிந்து வாழ்க்கை தரும் மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் நாமும் ஏற்க பழகுவோமே.